திமுக ஒவ்வொரு ஆண்டும் விருது கொடுக்குது. அவங்க விருது கொடுக்குற ஆள், செலக்ட் பண்ணுற ஆள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒருத்தர் சமூக வலைதளங்களில் அசிங்க அசிங்கமாக எழுதுவார், எதிர்கட்சிகளை, குறிப்பாக அண்ணாமலையெல்லாம் குறித்தெல்லாம் எழுதுவார். அவர் பேர் சூர்யா சேவியர்னு பேர். அவருக்கெல்லாம் விருது கொடுத்தாங்க. இது போல் அவங்க செலக்ட் பண்ணுறதெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். அதே போல் இந்த முறை வைக்கம் விருது, அது என்னென்னா சமூக நீதியை நிலைநாட்டுறாங்களாம், அதுக்கான விருதான். அந்த பெரியாரிய கருத்தை தாங்கி யார் உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த விருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை செலக்ட் பண்ணியிருக்காங்க. யாருன்னா அவங்க பேர் வந்து தேன்மொழி சௌந்தரராஜன் அப்படின்னு. அவங்க பேரண்ட்ஸ்லாம் மதுரையை சேர்ந்தவங்களாம். ஆனால் இந்த அம்மா கலிஃபோர்னியாவில் இருக்குது. அங்கே வந்து தலித் அவங்க பெரிய அந்த அம்பேத்கர் லேப்ஸ் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்களாம். அங்கே வந்து சோஷியல் ஜஸ்டிஸ்க்காக அவங்க பாடுபடக்கூடிய ஒரு அமைப்பை ரன் பண்ணுறாங்களாம். அது வந்து அமெரிக்காவிலேயே எல்லாரும் திரும்பி பார்க்கறக்கூடிய அளவுக்கு அந்த அமைப்பு செயல்பட்டுக்கிட்டு இருக்கான். அந்த அமைப்பு எப்படி செயல்படுறதுன்னு நீங்களும் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ அவங்களுக்கு இந்த விருதை தேர்ந்தெடுத்து
ஆக்ஸ்போர்டில் இல்லை இவங்க ஈவேராவுக்கு படம் திறந்த மாதிரி மொத்த இங்கிலாந்து பார்த்த மாதிரி தேன்மொழி சுதந்திரராஜன் அமெரிக்காவே பார்த்துட்டு இருக்குன்னு நம்ம நம்பணுங்கிற நம்ப.
கோட்
அப்புறம்
ஸோ அவங்களுக்கு இப்போ இந்த விருதை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த செலெக்ஷனை எப்படி பார்க்குறீங்க?
சார் முதல் கேள்வி சார், நீங்கள் தேவையில்லாமல் என்னை ப்ரொவோக் பண்ணுறீங்க ராஜேஷ். அந்த சூர்யா சேவியரை பற்றி பேசுங்க. அந்த ஆள் ஒரு பெரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சு அந்த தோசை வெற்றிமாறன்னு சொன்னோம்ல, அந்த மாதிரி இவர் இட்லி பொங்கல் வடை சே சூர்யா சேவர்னு சொல்லலாம்.
ஆமாம்.
ஏன்னா அறுபத்தி ஏழுக்கு பிறகுதான் எல்லா மக்களுக்கும் இட்லி தோசை பொங்கல்லாம் கிடைச்சதான், அதுக்கு மேலே அது கிடைக்கவே இல்லையா.
ம்.
குடும்பம்னு ஒன்று இருந்தது. குடும்பத்தில் தோசையாக இருக்கிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டம். ஒரு பத்து பதினஞ்சு பேர் குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது அன்னைக்கு என்ன கிரைண்டர் இருந்ததா, என்ன இருந்தது, கரண்ட் சப்ளை இப்படி இருந்ததா, எதை பற்றியும் கவலை கிடையாது. ஏதாவது எழுதுங்க. இன்னைக்கு நியூக்ளியர் ஃபேமிலி இருக்குது, உங்களுக்கு கிரைண்டர் இருக்குது, மிக்சி இருக்குது, என்னவோ இருக்குது. உங்களுக்கு விளைச்சலுடைய கிரீன் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் உண்மையிலேயே விளைச்சலுடைய இது அதிகமாக போயிருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு தோசையை வந்து அவன் சாப்பிட்டான், இட்லியை வந்து சாப்பிட்டான், இவன் இதே சாப்பிடலைன்னு புதுசாக கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு, அதாவது மனசுடைய வக்கரம் எப்படி வேலை பார்க்குங்கிறதுக்கு இந்த சூர்யா சேவியர்லாம் ஒரு உதாரணம். ஆகையினால இவங்களுக்கு யார் வக்கரமாக சிந்திப்பார்களோ அவர்களுக்கு விருது கொடுப்பார்கள். இது ஒன்று. ரெண்டாவது, நீங்க இன்னொன்னு யோசிக்கணும் பாருங்க. இது வைக்கம் விருது. வைக்கம் விருது கேரளால இருக்கான்னு எனக்கு தெரியல சார். அந்த அரசாங்கம் வைக்கம் விருதுன்னு ஒரு விருது வச்சிருக்கான்னு எனக்கு தெரியல. வைக்கம்ங்கிறதே த தமிழ்நாட்டில் இல்லை, அது கேரளாவில் இருக்கு. வைக்கம் போராட்டம் யார் நடத்தின போராட்டம் என்பது தெரியும். அந்த போராட்டத்துக்கு காந்தி யார் யாரெல்லாம் போகணும்னு சொன்னாருங்கிறது நமக்கு தெரியும். ராஜாஜி யார் யாரை போகணும்னு சொன்னாருன்னு நமக்கு தெரியும். போன ஒரு ஆளை சாதாரண ஒரு மாநில தலைவர் என்ற முறையில் போன ஒரு ஆள், பங்கெடுத்து கொண்ட ஒரு ஆளை நீங்க வந்து அவதான் போராட்டமே நடத்தினார் என்று படம் காமிக்கிறது யுனெஸ்கோ விருது மாதிரி.
ம்.
அப்போ இல்லாத ஒன்றை உருவாக்குவது எப்படி என்பதற்கு இந்த வைகோ விருது ஒரு உதாரணம். இல்லாத ஒன்று. மூன்றாவது, இப்போ தேன்மொழி சவுந்தரராஜன் நீங்க எடுத்துங்க. தேன்மொழி சவுந்தரராஜன் இந்த பேர் கேட்ட உடனே எனக்கு ரெண்டு பேர் ஞாபகம் வருது. ஒன்று, தமிழச்சி தமிழச்சின்னு ஒரு இது வரும் தெரியுமா உங்களுக்கு, வெளிநாட்டிலேருந்து ஒரு எல்லாரையும் போட்டு பிரான்ஸ்லேருந்து போட்டு அடித்து கடைசியில் ஒரு காலத்தில் இவங்களெல்லாம் பார்த்து இவங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணேன்னு அவங்க எழுதினாங்க, நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க.
ஆமா, பிரான்ஸ்ல பிரான்ஸ்ல பிரான்ஸ். ம்.
அதே மாதிரி தூத்துக்குடிக்கு தமிழிசை போகக்கூடிய ஃப்ளைட்டில் ஒரு அம்மா, சோஃபியாவா அவங்க பேர் சோஃபியா, அந்த அம்மா தமிழிசை சவுந்தரராஜன்ட்டு போய் சண்டை போட்ட ஒரு அம்மா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
சோஃபியா. ஆமா.
இந்த மாதிரி எலமெண்ட்ஸை இவை எங்க எங்கேருந்து தேர்ந்தெடுக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி நமக்கு வருது. ஏன் இன்ன வரைக்கும் யாருக்கும் தேன்மொழி சவுந்தரராஜன் யாருன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது, இவரெல்லாம் சொல்றாங்க. ஆனால் யாருக்கு தெரிந்திருக்கும் என்றால் பிரிவினைவாதிகளுக்கு தெரிந்திருக்கும், பிரிவினைவாதிகளை ட்ராக் பண்ணி அடிக்கணும்னு நினைக்கிற தேசபக்தர்களுக்கு தெரிந்திருக்கும், பாமரர்களுக்கு தெரிந்திருக்காது. ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, இந்த அம்மா ட்ராக் ரெக்கார்ட் பாருங்க. பன்னு உங்களுக்கு தெரியும், ஒரு Sikh leader, justice for Sikhs, அதில் ஒரு leader Canada, Canada to America, அங்கங்கே ஷிஃப்ட் ஆகி என்ன பண்ணிட்டு இருக்கிறாரோ ஒரு பெரிய கதையாக இருக்கிறது.
ம். ம்.
நாம் அதுக்குள்ளே பாடு. அந்த பன்னு இந்தியாவில் ரிப்பப்ளிக் டேல மோடியை கொலை பண்ணணும், பேரேடு முடிஞ்ச உடனே அட்டாக் பண்ணணும்னு கால் கொடுத்த ஒரு ஆள். அந்த பன்னுக்கு சன்மானம் கொடுத்தாள், சன்மானமும் அறிவிச்சாலே.
அதற்கு சன்மானம் கொடுக்கலாம் தயார்.
ரெண்டாவது, பிரதமர் இங்க வந்தா திரும்பி போக முடியாது என்று சொன்ன ஒரு ஆள். இப்போ திருமாவளவன் கட்சியில் ஒருத்தன் சொல்லிட்டு அலையிறான்ல, அந்த மாதிரி சிறுத்தைக்கு என்ன அந்த மாதிரி பேசினாள்.
ம். சிறுத்தை கனி.
அந்த பண்ணுவுக்கு மேடை அமைத்து கொடுத்து இந்திய விரோதமாக, இந்து விரோதமாக, மோடி விரோதமாக பேச வைத்தவர் தேன்மொழி சவுந்தர். சரிங்களா? அதனால எல்லா இந்த இவர்களுக்கே உரித்தான இந்து விரோதம், பிராமண விரோதம், இந்திய விரோதம், மோடி வெறுப்பு எல்லாம் இருக்கிற ஒரு ஆளுக்கு இவர் அவார்டு கொடுக்கிறாருன்னா, ஏற்கனவே சூர்யா சேவியர் சொன்னீங்க. ம் இன்னொரு அவார்டு உங்களுக்கு பாருங்க, இந்த ஆல்ட் நியூஸ் சபீர் இருக்கார்ல, சுபைர், ஆல்ட் நியூஸ் சுபையருக்கும் இவர் ஆல்ட் நியூஸே இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கு, அரசாங்கம் எப்படி அதை முடக்க வேண்டிய அவசியம் ஆயிட்டுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம். ஆ, சுபைர். ம்.
அப்போ இவங்க தேடி கண்டுபிடிச்சு, அதாவது ஒரே ஒரு விஷயம் சொல்லணும், இவங்க வந்து அரசாங்கத்து பார்வையிலேயே படாமல் இருந்தால் கூட, ஏய் இவன்லாம் தான் அந்த ஏன் சப்போர்ட்டர் அடிச்சு அடிச்சு கேட்டால் கூட சொல்லக்கூடாதுங்கிறது ஒரு பக்கம், இவங்க ஏன் சப்போர்ட்டர் யாருன்னு ஏன் சப்போர்ட்டர் யாருன்னு சொல்லி உண்மையே இந்த தேன்மொழி சவுந்தரராஜனை நம்ம அரசாங்கம் ஃபாலோ பண்ணும், என்னையும் ஃபாலோ பண்ணி ஆகணும்.
ம்.
ஃபாலோ பண்ணால் என்ன நடக்கும்னு தெரிஞ்சு போகணும், இவங்களுக்கு மற்ற கனெக்ஷன்ஸ் எல்லாம் தெரியும். அதாவது இவங்க நல்லது செய்கிறாங்களா இல்லை மத்திய அரசுக்கு காட்டி கொடுக்கிறார்களா அப்படின்னு எனக்கு தெரியல.
இல்லை, நீங்கள் அப்போ உங்களுடைய ஒரு பார்வையை என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
யார் காட்டி கொடுக்குறாருன்னு எனக்கு தெரியல. ம்
அதே நேரத்தில் எனக்கு இப்போ ஒரு அச்ச உணர்வு என்னன்னா, ஏற்கனவே இந்த தமிழக மண்ணில் தான் ஒரு பிரதமரையே நாம் இழந்திருக்கிறோம், முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியை. கடைசியில் அந்த கொலை குற்றவாளி இருபது வருஷத்துக்கு மேலே ஜெயிலில் இருந்தாருன்னு வெளியில் வந்தோடனே அவரை ஆரத்தழுவி காஃபி கொடுத்ததெல்லாம் இதே மண்ணில் நடந்த அந்த கூத்தும் நடந்தது. நமக்கு என்னன்னா, மோடியை தொடர்ச்சியாக கொலை செய்வேன், அதற்கு சன்மானம் கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்த ஒரு அம்மனிக்கு இவங்க விருது கொடுக்குறாங்கன்னா, நாளைக்கு மோடி தமிழகத்துக்கு வராருன்னா அவருக்கான போதிய பாதுகாப்பை இந்த கவர்மெண்ட்டே கொடுக்குமாங்கிற ஒரு சந்தேகமே வருது.
இல்லை இல்லை சார், அமித்ஷா வரும்போது ஏர்போர்ட்டில் கரண்ட் போச்சா இல்லையா சார்? இன்னைக்கு கேரளாவில் பிரசிடென்ட் எடுக்க இறங்க வேண்டிய ஹெலிகாப்டர் தளம்
ஹெலிபேட் காங்கிரீட் இதில் போய்
ஏங்க சார், ஒரு பிரசிடென்ட் வராருன்னு உங்களுக்கு முன்னால் தெரியாதா? முளை நேரத்தில் காயத்துக்கு நேரம் கொடுக்கணுங்கிற அளவுக்கு தெரியாதா? அவங்களுக்குடைய செக்யூரிட்டி என்னென்னு தெரியாதா? இதில் பிரசிடென்ட் ஆஃபீஸருடைய செக்யூரிட்டிஸும் இதை பார்த்துருக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருந்தாலும் கூட, அப்போ எந்த அளவுக்கு இவர்கள் ஹேண்டில் பண்ணுகிறார்கள்ங்கிறது தான் கேள்வி. இவங்க வந்து விஐபிஸினுடைய இதை எப்படி ஹேண்டில் பண்ணுகிறார்கள்? பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர் வரும்போதெல்லாம் எங்கே போய் ஒளிஞ்சிக்கிறதுன்னு ஓடுவார். ஸ்டாலின் பக்கத்துலேயே போக மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு பயம் இருக்கு அவருக்கு.
ஊட்டிக்கு போயிடுவார்.
ஊட்டிக்கு போவார், இல்லை வேற எங்கேயாவது போவார். ஆ இப்படி இருக்கிற ஒரு அரசாங்கத்திட்ட என்ன அரசாங்கம் என்று சொல்ல, அதைத்தான் சொல்கிறேன். கருணாநிதி இருந்த வரைக்கும் இந்த அரசாங்கத்துக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய முக்கியத்துவம் தெரிந்திருந்தது. அதெல்லாம் மாட்டுக்கிறது கிடையாது. இவங்க இந்த ராங் ஹேண்ட்ஸுங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். From day one they are in the wrong hands. யார் இவர்களை எப்போ கருணாநிதி இருக்கும்போது தலை வந்து வாழ ஆட்டும்னா இப்போ வால் தலையாட்டி கொண்டு இருக்கிறதுங்கிறதுக்கு நிறைய நிறுவனங்கள் இருக்கிறது. அதனால இந்த செலெக்ஷன்லாம் எனக்கு எனக்கு என்னென்னா, ஸ்டாலினுக்கு தேன்மொழி சவுந்தரராஜனை தெரிஞ்சிருக்குமா? நிச்சயமா தெரிஞ்சிருக்காதுன்னு நம்புறேன். உதயநிதிக்கு தெரிஞ்சிருக்குமா? அதுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ யார் இதை செலக்ட் பண்ணுகிறா? இந்த இடத்துல இருக்கிற அந்த எலமெண்ட்ஸ் ரொம்ப ஜா மோசமான எலமெண்ட்ஸ்னு எனக்கு தோணுது. அதனால இந்த அரசாங்கம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, இந்த பிரிவினைவாதிகளின் கட்டுப்பாட்டில் தான் தமிழக அரசு இருக்கிறது என்பதைத்தான் இந்த செய்தியை நான்.